அனைவருக்கும் வணக்கம். எமது தமிழ்துறையின் அன்பும் அறிவும் பண்பும் பாசமும் நேசமும் பொறுமையும் நிறைந்த சகோதரிகள் இருவரின் பணி நிறைவுக்காக தமிழ்கலை குடும்பம் பெருமையுடன் வழங்கும் பிரிவு உபச்சார வாழ்த்து மடல். முனைவர் த. வேல்மயில், இணை பேராசிரியர், துறை தலைவர் அவர்கள் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி இரண்டாம் ஆண்டு முதல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு வரை நமது கல்லூரியின் தமிழ்துறை மாணவி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் நமது கல்லூரியில் பணி தொடக்கம். மூத்த பேராசிரியர்களின் அன்பில் திளைத்து இலக்கண இலக்கிய பேரறிவு நிறைந்து மாணவியர் விருப்பம் மிகுந்த பேராசிரியராகி கலை ரசிகர், பல்கலை வித்தகர், படைப்பாளராகி எமது துறை பேராசிரியர்களின் நட்பாகி பல்துறையின் நட்பு வட்டாரத்தை விரிவாக்கி தோழமைகளை ரசித்து பாராட்டும் உள்ளம், வாழ்வின் யதார்த்தங்களை புரிய வைத்தல், பேச்சுத்திறத்தால் மன ஆறுதல் தனிப்பண்பு, மேடை பேச்சின் செம்மையால் அனைவரையும் ஈர்த்து தலைமையினை தன்னடக்கமாகவும் செம்மாந்தும் செயலாற்றி காலம் கருதாமல் கடமையை நிறைவேற்றி இணைப்பிரியா தோழியோடு இருபத்தெட்டாண்டு பணி நிறைவு. மன நிறைவோடு கல்லூரி நாட்கள் நினைவலைகளோடு குடும்பத்தாரின் இணக்கத்தை அடைந்த இல்லத்தரசி, கணவர் அன்பால் உள்ளம் உருகியவர், மகள் இனியாவை இன்ப உலகமாக்கி உற்றார் உறவினர்களின் அன்பு நிறைந்து உடல் நலமும் மனவளமும் சிறந்து நீடூழி வாழ வாழ்த்துகிறோம். முனைவர் ந. சுசீலா, இணை பேராசிரியர் அவர்கள் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூற்றி எட்டில் நமது கல்லூரியில் கால் பதித்தவர். தனக்குரிய பணியை திறம்பட முடித்து மாணவியர் நலனில் அக்கறை கொண்டு மாணவியர் விரும்பும் தாய்மை உள்ளத்தோடு பாடத்தோடு கதை சொல்லும் அழகுணர்வு, பக்தி பணுவல்களில் பெருமை கண்டு மென்மை கொள்கை இவரின் தன்மை. மேடை பேச்சில் தனக்குரிய போக்கில் வசமாக்கி ஏற்ற பொறுப்பை ஏற்றமுடன் செய்து கலை ஆர்வத்தை வெளிப்படுத்தும் ஆர்வம் மிகுந்து உற்ற தோழியர்களோடு இணக்கம் கொண்டு மூத்தோரை மதித்து போற்றும் மாண்பாகி சகவயது தோழியை சகோதரியாக நேசித்து உள்ளம் நிறைந்த சிரிப்பை வெளிப்படுத்தி இன்சொல்லால் தம் இருப்பிடத்தை இனிமையாக்கி இருபத்தாறு ஆண்டு பணியில் கடமை தவறாமல் இணைப்பிரியா தோழியோடு மகிழ்ச்சியான பணி நிறைவு, மன நிறைவு மிக்க தகைசால் பேராசிரியர், கணவர் சொல்லுக்கு தடை சொல்லாத மனைவி, பணி ஓய்வு காலத்தில் குடும்பத்தாரோடு மன ஆரோக்கியத்தால் மனம் மகிழ்ந்து உடல் ஆரோக்கியத்தால் உள்ளம் நிறைந்து கல்லூரி பணிகளின் நல்ல நினைவுகளோடு இன்பம் நிறைய வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம்.